Audio Jungle.
நம்ம அகாடமி சார்பில் TNPSC குரூப் ஃபோர்க்கான ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்கி போயிட்டு இருக்கு. So T N P S C group four online கிளாஸஸ்க்கான சேர்ற ப்ரொசீஜர் என்னன்றதை கீழே தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரூப் ஃபோர்க்கான ஆன்லைன் கிளாஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு பிடிஎஃப் முறையில் அனைத்தும் வழங்கப்பட்டுவிடும், மெட்டீரியல் முதற்கொண்டு கொஸ்டின் பேப்பர் முதற்கொண்டு. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே படிச்சுக்கலாம். இதை பற்றின மேலும் பல டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Thank you. Hi guys, welcome to the day five question paper of T N P S C Group four and Lab Assistant அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, சார் வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, சடனாக நிறுத்திட்டீங்க, கொஞ்சம் எங்களுக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக தாங்க இப்போ வந்திருக்கோம். ஏன்னா வந்து கொஞ்சம் இன்பிட்வீன் கேப்பில் எங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அதனால் என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ரெகுலராக நானும் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ வீடியோஸாக எங்களை எங்கள் பக்கம் இருந்து நாங்கள் போட கடமைப்பட்டிருக்கோம். ஸோ நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போடுறோம், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். பாலிட்டி எடுத்திருக்கேன், ஜென்ரல் ஜிகே நம்ம பார்ப்போம்ல, அந்த ஜிகேல கேட்பதற்கான வாய்ப்புகள் லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையும் குரூப் ஃபோரை பொறுத்தவரையும் பாலிட்டியில் முக்கியமான சப்ஜெக்டே கூட. ஸோ இதில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டான ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் பார்க்குறோம். ஸோ பிடிஎஃப் அட்டாச் பண்ணி இருக்கும், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிட்டே வாங்க. காய்ஸ், நம்மளுடைய கனவு பணி கனவாக போகக்கூடாது, நினைவாக வேண்டும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பயப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் சார் படிப்பேன், நான் நோட்டிஃபிகேஷன் வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னா, ஸோ கைஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷத்தில் நான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் சார் பார்ப்பேன், நான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் பார்த்துக்கிறேன், நான் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே படிச்சுக்கிறேன் அப்படின்றதுக்கெலாம் இடமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் இயர் இயராக படித்து அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு ரேஸ் மாதிரி, எல்லாரும் ரேஸ் ஆரம்பிச்சுட்டு ஓடி ஓடிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் ஸ்டார்டிங் லைன்லேயே நிற்க வேண்டியதில்லை. அவங்களாம் என் லைன் போய் அடையும் போது தான் நம்ம ஸ்டார்டிங் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இயர் இயராக நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நேரத்தை தள்ளி போடாமல் இப்பத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் ப்ரிப்பேர் பண்ணலாம்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா எதை படிக்கிறது எதை விடுறதுன்ற ஒரு கன்ஃபியூஷனுக்கே வந்துருவீங்க. ஸோ இப்பத்துலேருந்தே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு வச்சா தான் நம்மளால முடியும். ஸோ நாங்கள் அதனால தான் எங்கள் அகாடமி சார்பில் TNPSC குரூப் ஃபோர் ஆன்லைன் கிளாஸஸும் தொடங்கியிருக்கோம். ஸோ சேரணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் கீழே தெரிகிற டிஸ்பிளே நம்பரில் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிசி டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசிக்கு வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் போயிட்டு இருக்குங்க. ஸோ கைஸ் அது வந்து பிப்ரவரிக்குள்ளே முடிஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது அவங்க பிரதரோ இல்லை சிஸ்டரோ யாராவது ஃபிசிக்கலுக்கு இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள வந்து அட்மிஷன் போட்டு சீக்கிரமாக அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிற பாருங்க, பாலிட்டியில என்ன கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து how many fundamental duties were added by the eighty sixth Amendment Act twenty twenty two thousand two two thousand two okay.
அமெண்ட்மெண்ட்னாலே திருத்தம், சட்ட திருத்தம் தானே. அந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் எண்பத்தி ஆறாவது திருத்த சட்டத்தின்படி எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது? நான் ஆல்ரெடி ஒரு முறை உங்களுக்கு கொஸ்டின் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், அடிப்படை கடமைகள் எங்கிருந்து பெறப்பட்டது, அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது, இதெல்லாம் கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். அப்ப கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு உருவாக்கும் பொழுது அதுல அடிப்படை கடமைகளையும் சேர்த்தாங்க, அடிப்படை உரிமைகளையும் சேர்த்தாங்க. அப்ப அடிப்படை கடமைகள் எங்கிருந்து பெறப்பட்டது, அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து பெறப்பட்டதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, எனக்கு இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு. சோ அடிப்படை கடமைகள் பெறப்பட்ட நாடு எது, அடிப்படை உரிமைகள் பெறப்பட்ட நாடு எது, அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் எத்தனை சேர்க்கப்பட்டதுன்னா ஒன்று தான். ஆன்சர் இங்க போல்ட் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் அட்டாச் பண்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆனா அது என்ன விதமான அடிப்படை கடமை அதையும் தெரிஞ்சு வச்சுட்டு எனக்கு சொல்லுங்க. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் இருக்குங்க. அடிப்படை கடமைகள் ஒன்னு அமெரிக்கா வரும், ஒன்னு இன்னொன்னு ரஷ்யா சோவியத் யூனியன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க ரெண்டுத்துல எது எதுன்ட்டு. ஓகேவா? அடுத்தது second question, Which of the following languages was not added in the eighth schedule of the Constitution by the seventy-first Amendment Act nineteen ninety-two? பின்வரும் மொழிகளுள் எது எழுபத்தி ஓராவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டின் மூலம் அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை? அப்போ நம்ம நாட்டுல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மொழினா அது அரசியலமைப்பில் அரசியலமைப்புல எந்த அட்டவணையில இருக்கணும்னா எட்டாவது அட்டவணை. இதன் மூலமா அது இந்த கேள்வின்னு இதன் மூலமா அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அரசியலமைப்புல எட்டாவது அட்டவணையில அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை என்ன பண்ணணும், சேர்க்கணும். அப்ப இந்த நாட்டுல இப்ப நான் தமிழ் அங்கீகரிச்சிருக்கேன்னா அந்த அங்கீகரிக்கப்பட்ட மொழி இடம்பெற்றிருக்கக்கூடிய அட்டவணை எது, எட்டாவது அட்டவணை. அது தெரிஞ்சுக்கோங்க. சோ இப்ப இவங்க சொல்லியிருக்காங்க சேர்க்கப்படாத ஒரு மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா டோக்ரி. ஓகேங்களா? இந்த டோங்கிரி தான். இந்த டோங்கிரின்ற மொழி எந்த நா எந்த மாநிலத்துல பேசுவாங்க? இதுவும் ஒரு கேள்வியை நான் கேட்கிறேனே. டோங்கிரின்ற மொழி எந்த மாநிலத்தில்? கொங்கணி வந்து எல்லாருக்குமே தெரியும். கொங்கணி பேசப்படக்கூடிய மொழி வந்து கோவா, மணிப்புரி மணிப்பூர்ல பேசுவாங்க, நேபாளி நேபாளிஸ் அவங்க பேசுவாங்க. டோங்கிரி எந்த மான இதுல பேசுவாங்க? யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர் நான் ஆன்சர்னு சொல்லிட்டேன், எதுக்கு உங்களை யோசிக்க வேணும்? நான் கேட்ட அந்த ரெண்டு கொஸ்டினுக்காவது பதில் அனுப்புங்க. Okay, which of the following article is associated with the tenth schedule? பின்வரும் சரத்துகளில் எது பத்தாவது அட்டவணையுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஷெட்யூல்ஸ்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இங்க வந்து பத்தாவது அட்டவணையுடன் தொடர்புடைய ஒரு ஆர்டிகல் என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா ஏல கொடுத்திருக்கிற சரத்து one nought two, article one nought two and சில கொடுத்திருக்கிற ஆர்டிகல் ஒன் நைன்டி ஒன், இது ரெண்டுமே சம்பந்தப்பட்டது தான். So answer A and C. அடுத்து fourth question, in which year the Supreme Court ruled that the laws included in the ninth schedule also open to judicial review? ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட சட்டங்களும் நீதித்துறை சீராய்வுக்கு உட்பட்டது என்று எந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததுன்னா, இது கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஸ்டின் தான், ரெண்டாயிரத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு எனக்கு ஷார்ட்கட்டும் சொல்ல தெரியல ஆக்சுவலா. அடுத்தது find the incorrectly matched pair அப்படின்னு சொல்லிட்டாங்க. தவறான தவறானதா பொருந்தியுள்ளதை நம்ம எடுத்துடணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா பார்ட் நைன்ல பி வந்து பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அதாவது கூட்டுறவு சங்கங்களை பொறுத்தது தான். அதே பகுதி ஒன்பதுல ஏ வந்து நகராட்சிகளை பற்றியது, முனிசிபாலிட்டிஸ் பற்றியது. நெக்ஸ்ட் பகுதி பதினான்குல ஏ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள். பகுதி பதினான்குல ஏ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள், தீர்ப்பாயங்கள் தான். அது எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ இந்த நிர்வாக தீர்ப்பாயங்கள், இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல்ஸ் தான் தப்பா இருக்கு. அப்போ பகுதி பதினான்குல பில என்ன வந்திருக்கும் அப்படின்றத இப்ப நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. அது தவறுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப கரெக்ட் எதுன்றதை நீங்க தேடணும்ல, தேடினா தானே உங்களுக்கு அது ஞாபகமே இருக்கும். ஸோ தவற நான் சொல்லிட்டேன், கரெக்ட் எதுன்றது அது அந்த இடத்துல என்ன வரணுன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து sixth question, which amendment acts makes Puducherry as the union territory? நம்ம எல்லாருக்குமே தெரியும் புதுச்சேரி வந்து ஒரு யூனியன் பிரதேசம் தான். அது எந்த திருத்த சட்டத்தின் மூலமாக அதை மாத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டீன்த் பதினான்காவது திருத்த சட்டம். சட்ட திருத்த சட்டத்துல எங்க போய் மாத்தினாங்க யூனியன் டெரிட்டரியானா, அதுக்கு வந்து ஒரு யூனியன் பிரதேசம் என்ற ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டதே எப்போன்னு பாத்தீங்கன்னா பதினான்காவது அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது question, Consider the following statements about the Constitution Assembly. ஓகேங்களா? அரசமைப்பு நிர்ணய சபை பற்றி பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். ஏதோ சொல்லியிருக்காங்க, அதுல வந்து எது வந்து கரெக்ட்னு நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படிங்க. It was it was constituted on November nineteen forty-six under the scheme formulated by the Cabinet Mission Plan. ஆமா, எல்லாருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தான் அரசியல் அமைப்பானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது நடைமுறைக்கு வந்த நாள் வந்து அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அரசியலமைப்பு. அதே அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள், அதாவது நடைமுறைக்கு வந்த நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஓகேவா? அப்ப முதல் கூற்று சரியான கூற்று. அடுத்து the election to the Constitution Assembly were held in July August nineteen forty-six and Congress won two hundred eight seats. இதுவும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கான தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் இத்தேர்தலில் இருநூத்தி எட்டு இடங்களை வென்றதும் கரெக்ட். தேர்ட் பாயிண்ட்டும் எனக்கு தெரிஞ்சு கரெக்ட் தான். The Constitution Assembly uh, held its first meeting on December nine nineteen forty-six. Okay, group ஃபோருக்கு வேணா இந்த கேள்வி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. லேப் அசிஸ்டன்ட்டுக்குலாம் கேட்க மாட்டான். பட் ஆனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கூற்று ஒன்று இரண்டு மற்றும் மூன்று சரியானது. ஓகேங்களா? அடுத்து நமக்குலாம் இந்த ஒன் ஒன் வேர்ட் தான் டைரக்டா. அடுத்து the Indian Independence Bill was introduced by the British Parliament on. இந்திய சுதந்திர மசோதாவானது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் டேஷ் என்று தாக்கல் செய்யப்பட்டதுன்னா ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ ஜூலை நான்காம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் வந்து இந்திய சுதந்திர மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா தான் ஆகஸ்ட் மாதம் நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க வெள்ளைக்காரங்க. ஓகே, அடுத்தது கன்சிடர் the following statements சொல்லியிருக்காங்க. இதுலையும் கருத்தில் கொண்டு எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையானது அரசியல் நிர்ணய அமைப்பாக இருந்த போது அது ராஜேந்திர பிரசாத்தால் தலைமை தாங்கப்பட்டதுன்றது கரெக்ட். அரசியலமைப்பு நிர்ணய சபையானது சட்டம் இயற்றும் அமைக்க அமைப்பாக கூடிய பொழுது அது ஜவஹர்லால் நேரு அவர்களால் தலைமை தாங்கப்பட்டதுன்றது தப்பு, அது வேற ஒருவரால் தலைமை தாங்கப்பட்டது. ஸோ ஆன்சர் வந்து ஒன்று மட்டுமே சரியானது. ஓகேங்களா? அடுத்த question, Which of the following term has nowhere been used in the Constitution of India? பின்வரும் சொற்களில் எது இந்திய அரசியலமைப்பில் எங்குமே ஒரு பயன்படாத ஒன்றுனா ஃபெடரேஷன். ஸோ கூட்டாட்சி என்ற வார்த்தை தான் பயன்படாது. ஸோ இதுவும் முக்கியமான கேள்வி, கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? கூட்டாட்சி என்ற வார்த்தை தான் எங்கேயுமே பயன்படலை. அடுத்தது பதினோராவது question, identify the incorrect statement about the objective resolution. அதாவது குறிக்கோள் தீர்மானங்கள்னு ஒன்று எடுத்து வச்சிருந்தாங்க, அதுல ஒரு தவறான வாக்கியத்தை கண்டறிகனா. ஸோ இதன் மாற்றி அமைக்கப்பட்ட பதிப்பு தற்போதைய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளாக உள்ளதுன்றது தவறு, அது அடிப்படை உரிமைகளாகவே இல்லை, அதுதான். ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்தது twelfth question, identify the correct statement about the drafting committee of the constitution assembly. எல்லாருக்கும் தெரியும் டிராஃப்டிங் கமிட்டியினுடைய சேர்மன் யாருன்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் யாருன்றது எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்ட வரைவு குழு பற்றிய சரியான கூற்றுனா சி, இது இந்திய அரசியலமைப்பின் முதல் வரைவை பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளியிட்டது. ஓகேங்களா? அதுதான். அடுத்தது who drafted the article three seventy of the Indian Constitution? எல்லாருக்குமே தெரியும் சரத்து முன்னூத்தி எழுபது எதை பற்றி கூறியது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்திய அரசியல் அமைப்பில் சரத்து முன்னூத்தி எழுபது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு தனி அங்கீகாரம் பிரிக்கப்பட்டு கொடுத்தது, அந்த மாதிரி இதெல்லாம். ஸோ அதை வந்து யார் வந்து அந்த கொடுத்திருக்காங்க முன்னூத்தி எழுபது இந்திய இந்தியன் கான்ஸ்டியூஷன் பாத்தீங்கன்னா கோபாலசுவாமி ஐயங்கார் தான் கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது consider the following statement about the Ramnandan committee. Ramnandan கமிட்டியை பத்தி ஒரு த சரியான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது இதர பிற்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளிலே கிரிமி கிரீமி லேயரை கண்டறிவதற்காக நியமிக்கப்பட்டது. கிரீமி லேயர்னா தெரியுங்க, அதாவது இப்ப வந்து வரையறுத்து வச்சுள்ள உச்சக்கட்ட வருமானம் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் வாங்கக்கூடியவர்கள், ஊதியமாக பெறக்கூடியவர்கள், ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமானத்திற்கு மேல் ஊதியமாக பெறக்கூடியவர்கள் தான் எதுக்கு அண்டர்ல வருவாங்க, கிரீமி லேயருக்கு அண்டர்ல வருவாங்க. ஸோ ஆன்சர் ஒன்னு மட்டும்தான் சரி. அடுத்தது Weimar constitution is associated with. Weimar அரசியலமைப்பு டேஷுடன் தொடர்புடையதால் ஜெர்மனி நாட்டுடன் தொடர்புடையது. ஸோ இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு வெய்மர் கான்ஸ்டிடியூஷன். அடுத்தது பதினாறாவது கேள்வி, consider the following statement about the right of constitutional remedies. அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை பற்றிய கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஸோ எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கர இன்கரெக்ட் தவறானது எதுன்னு கேட்டிருந்தா, இந்த நீதி பேராணைகளானது அமெரிக்காவில் நடைமுறையில் உள்ள தனிச்சிறப்பாணைகள் என்பதிலிருந்து பெறப்பட்டதாகும். அப்ப ரெண்டாவது மட்டும்தான் தவறு, முதல் கூற்று சரி. ஓகேங்களா? அடுத்தது In which year the government formed a high-level committee on the Indian diaspora under the chairmanship of L M Singhvi? எந்த ஆண்டு இந்திய அரசியல் அமைப்பானது எல் எம் சிங்வி தலைமையில் புலம்பெயர் இந்தியர்கள் தொடர்பான உயர்மட்ட குழுவை அமைத்தது என்றால் ஆண்டு இரண்டாயிரமாம் ஆண்டு. இரண்டாயிரம் அந்த நியூ டுவெண்ட்டியத் செஞ்சுரியில் இரண்டாயிரமாவது ஆண்டு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், இங்கிருந்து வெளிநாடு சென்றவர்கள், அவர்களுக்கான ஒரு சட்டக்குழுவை வந்து உயர்மட்ட சட்டக்குழுவை வந்து உருவாக்குனாங்க. அடுத்தது which is which of the following is are theocratic states? பின்வருவதில் எது எவை மத சார்பு நாடாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதத்தை தொடர்ந்து சார்பாக உள்ள நாடு வந்து தெரியும். இந்தியா வந்து ஒரு மதச்சார்பின்மை உள்ள நாடு, அனைத்து மதத்தினரும் இங்கு வாழக்கூடியவர்கள். ஆனால் மத சார்புடைய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் பாகிஸ்தானும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் ஏ அண்ட் பியை மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே வந்து யாருடைய மதம் வாழ்ந்துன்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, identify the correct statement about the preamble of the Indian constitution. So preamble of the Indian constitution எதுன்னு பார்த்தீங்கன்னா the preamble was enacted after the constitution already enacted. So வந்து முழு அரசியலமைப்பு ஏற்கனவே இயற்றப்பட்ட பின்னரே முகப்புரையானது இயற்றப்பட்டது. அப்போ பிரியாம்பிள்னா முகப்புரை, அந்த முன்னாடி வைக்கக்கூடியது. ஸோ அந்த முகப்புரை எப்போது இயற்றப்பட்டதுன்னா ஒரு அரசியலமைப்பு முழுவதுமாக இயற்றப்பட்ட பின்புதான் முகப்புரையானது இயற்றப்பட்டது. அடுத்து இருபதாவது கேள்வி, Consider the following statements uh, about the constitution. Constitution பற்றிய ஒரு கூற்றுகளை கொடுத்திருக்காங்க, அதை வந்து கருத்தில் கொள்க, அதிலிருந்து தவறானதை எடுத்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்கான். So constitution is called the fundamental law of land. அரசியலமைப்பு என்பது ஒரு நாட்டின் அடிப்படை சட்டம் என்று அழைக்கப்படுகிறதுனா கரெக்ட். நம்ம நாட்டினுடைய நம்ம அடிப்படை உரிமைகள் அடிப்படை கடமைகள்லாம் பெறப்பட்டுச்சுன்னா ஒரு மனிதனுக்கு இது இது தேவை, இது இது இந்த மனிதனுக்கு வந்து ஒரு இந்த நாட்டில் பிறந்திருந்தா இந்த இந்த உரிமைகள் தேவை அப்படின்றத இயற்றியது தான் அரசியலமைப்பு. அப்போ வந்து அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை சட்டம். அதே மாதிரி the British constitution is the unwritten constitution, அதுவும் கரெக்ட் தானே. பிரிட்டிஷ் அரசியலமைப்பு என்பது எழுதப்படாத அரசியலமைப்பாகும், இதுவும் கரெக்ட் தான். அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் தான். நம்மள தவறானது தான் கேட்டிருக்கான். அப்ப முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரி, அப்ப இரண்டும் இல்லை தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, கன்சிடர் the following statements. நிறைய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் வச்சுட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் குரூப் டூ ப்ரிப்பேர் ஆவாங்க, குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களா இதுலேருந்து நோட்ஸ் எடுத்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ the it எது வந்து இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இதுலயும் தவறான ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்கான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நமது முகப்புரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய கொள்கைகள் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டதாகும்னா அது தவறு. அது எங்கிருந்து எடுக்கப்பட்டாங்கன்றதை நீங்க தான் எனக்கு இப்ப பார்த்து சொல்ல போறீங்க. அதே மாதிரி நீதி கொள்கைகளானது, அதாவது சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் ரஷ்ய புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டதாகும்னா அதுவும் தவறு தான். அப்ப இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தவறான ஸ்டேட்மெண்ட். ஆனா அது எங்கெங்க இருந்து எடுக்கப்பட்டாங்கன்னா இது மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேல இருக்கிறது ரஷ்யா, கீழே இருக்கிறது பிரெஞ்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது twenty two, consider the following statements about the interim government nineteen forty six அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இடைக்கால அரசாங்கத்தை பற்றிய பின்வரும் வாக்கியத்தை கவனிக்கவும், இதில் தவறானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வைசிராயின் நிர்வாக குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆமா, பொறுப்பு அவங்க கிட்ட தான் ஆங்கிலேயர்கள் அவர்கள் ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இடைக்கால அரசின் உறுப்பினர்கள் வைசிராயின் நிர்வாக குழுவின் உறுப்பினர்களாக இருந்தார்கள்னா எஸ், அப்பயும் அந்த அரசாட்சி நடக்கும்போது இருந்தது. ஸோ இரண்டும் இல்லைன்றது தான் ஆன்சர். அடுத்தது the first sitting of the Rajya Sabha was held on, இது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது மாநிலங்களவையின் முதல் அமர்வு அன்று என்று நடைபெற்றதுன்னா பதிமூன்றாம் தேதி மே மந்த் ஸோ பதிமூணு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் நடந்தது. ஸோ ஆன்சர் பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது match the following with the list அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ ஆன்சர் ஏழு கொடுத்துருக்கான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் தெரிஞ்சிடும் என்னென்ன அப்படின்றது. அடிப்படை உரிமைகளின் நீக்கம் எங்கிருந்துன்னா எடுக்கப்பட்டதுன்னா ஜெர்மனி. ஓகேங்களா? அடுத்தது ஈரவை நாடாளுமன்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன். அதே மாதிரி பொதுப்பட்டியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியான்னு வரும். குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அயர்லாந்துல இருந்து எடுக்கப்பட்டது. ஆஹ் குடியரசுத் தலைவரை நீக்கும் முறை வந்து அமெரிக்கா, இதுக்கு வந்து அமெரிக்கா. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தின் அதிகா அறிவுரை அதிகார வரம்பு வந்து கனடா. அதே மாதிரி மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து தென்னாப்பிரிக்கா. So seven six five one two three four இங்க ஆன்சர் இருக்கு பாருங்க. ஓகேவா? அடுத்தது In which of the following case the Supreme Court In which of the following case the Supreme Court opined that the preamble is an integral part of the Indian Constitution சொல்லிருக்காங்க. பின்வரும் எந்த வழக்கில் முகப்புரை இந்திய அரசியலமைப்பில் ஒருங்கிணைந்த பகுதி என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்ததுன்னா எல்ஐசி ஆஃப் இந்தியா வழக்குல தான். The L I C of India case nineteen ninety ஃபைவ்ல தான் வந்து இது சொல்லியிருக்காங்க. என்னன்னா முகப்புரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி. அதாவது ஒரு மகாராஷ்டிரா, இது நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், மகாராஷ்டிரா என்ற மாநிலத்தில் முகப்புரையை அனைத்து பாட புத்தகங்களிலும் இடம்பெற வேண்டும்னே சொல்லி ஒரு கட்டளை இப்ப ரீசெண்டா சொன்னாங்க. ஓகேங்களா? அரசியலமைப்பினுடைய முகப்புரையை அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது உங்களுக்கு இது மூலமா தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது find out the incorrectly matched pair, தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த தொண்ணூத்தி ஆறாவது அமன் திருந்த சட்டம் வந்து போடோ அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது வந்து ஒரு லாங்குவேஜை சேர்க்கிறது, இந்த சட்டத்தின் மூலமா தான் அந்த லாங்குவேஜை வந்து ஒரு ஷெடியூல்ல சேர்க்கிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுல இதுதான் வந்து தவறு, இந்த போடோ மொழியை சேர்த்தது தான் வந்து தவறு. போடோ வந்து அசாம்ல பேசக்கூடிய ஒரு வகையான மொழி, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது which of the following committee of the Constitution Assembly were headed by Jawaharlal Nehru அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த கமிட்டியில வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து தலைமை தாங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஒன்றிய அதிகார குழு, ஒன்றிய அரசியலமைப்பு சட்டக்குழு, அடுத்தது வரைவு அரசியலமைப்பு. இதுல மட்டும் தாங்க இல்ல, மத்த எல்லாமே. ஸோ ஒன் டூ த்ரீ எல்லாமே கரெக்ட். அடுத்தது match the list one with the first cabinet of free India. சுதந்திர இந்தியாவில் முதல் அமைச்சரவை பற்றிய கூற்றுகளில் பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொறுத்துக அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கேட்டிருக்காங்க. அறிவியல் ஆராய்ச்சி வந்து ஜவஹர்லால் நேரு, ஏன்னா அவரு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டரா இருக்கும் போது அந்த அறிவியல் ஆராய்ச்சிகளை அவர் தான் பொறுப்பா இருப்பார். எப்ப வரையும் அந்த பிரைம் மினிஸ்டர் இருக்காரோ அவர் தான் இருப்பார். அடுத்தது தகவல் மற்றும் ஒலிபரப்பு வந்து பாத்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் அவர்கள் இருந்திருக்கிறார். அடுத்தது உணவு மற்றும் வேளாண்மை வந்து ராஜேந்திர பிரசாத். கல்வி வந்து அபுல் கலாம் ஆசாத், எல்லாருக்குமே தெரியும் அபுல் கலாம், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பிறந்த நாளான நவம்பர் மாதம் வரக்கூடிய பதினொன்றாம் தேதியை தான் நேஷனல் எஜுகேஷன் டேனே கொண்டாடுவாங்க. அதுவும் தெரிஞ்சுக்கோங்க, தேசிய கல்வி தினம்னு அப்படின்னு கொண்டாடுவாங்க. அடுத்தது நிதிக்கு யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிக்கு வந்து சிக்ஸ்த்து ஒன் இருக்கணும். ஆமாம், இங்கே சிக்ஸ்த் இருக்கணுங்க, இங்கே தான் ஏழு இருக்கணும். ஆர் கே சண்முகம் செட்டி அவர்கள் இருந்திருப்பாங்க. ஓகே, அடுத்தது தகவல் தொடர்புக்கு யார் இருந்திருப்பாங்க? ரபி அகமது கித்வாய் இருப்பாங்க. தொழில் மற்றும் விநியோகத்துக்கு ஷியாம் பிரசாத் முகர்ஜி. இதெல்லாம் அப்போ கேட்டது. ஆனால் இப்போ கூட உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் the following வைக்கலாம். இப்போ அமைச்சரவை இருக்குல்ல, அதை வச்சு கூட. ஓகேங்களா? அடுத்தது twenty ninth question, who was propounded the concept of rule of law அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவி டைசி. ஓகேங்களா? ஏவி டைசி. சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தை முதலில் முன்மொழிந்தவர் வந்து A V Dicey. In which year the first backward classes commission was appointed under the chairmanship of Kaka Kalelkar அப்படின்னு பார்த்திருக்காங்க. எந்த ஆண்டு காலா காக்கா கலாக்சேரின் தலைமையில் முதலில் பிற்பட் முதலில் பிற்படுத்த வகுப்பிற்கான ஆணையம் நியமிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. ஸோ இதுவரையும் ஒரு முப்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலேயும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கண்டினியூஸாக வாரத்துக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. ஸோ கைஸ், நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் ப்ரிப்பேர் ஆக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு இன்ஃபா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுக்குறேன். இதே மாதிரி எங்கள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா group two and two A prepare ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, சென்னை ஐஏஎஸ் அகாடமி. ஸோ அதனுடைய லிங்கை நாங்கள் கீழே தரோம். அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கொடுக்கக்கூடிய prelims and mains level questions வந்து நீங்கள் தரோ பண்ணிக்கலாம். கைஸ், உங்களுக்கு யாருக்கா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் நீங்கள் சொல்லி இதை இதன் மூலமாக என்ன பண்ணலாம், படித்து தரோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா கைஸ்? ஓகே, நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரையும் பை, thank you.